ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கிற சேனலில் நம்ம காரப்பொடி மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு சின்னதாக ஒரு வீடியோ போடலான்னு ஆசையாக இருந்துச்சு. அதனால் அந்த இன்றைக்கி வந்து மீன் குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு கடாயில் கொஞ்சம் தேவையான அளவு எண்ணெய், அப்புறம் கொஞ்சம் கடுகு, அப்புறம் நல்லா பொரிஞ்ச உடனே வெந்தயம். வெந்தயம் போட்டால் தான் மணமாக இருக்கும். வெந்தயம் கொஞ்சோண்டு தேவையான அளவு வெந்தயம் போட்டுக்குங்க. அப்புறம் நான் ஒரு 4 வெங்காயம், ஏன்னா நான் ஒரு 7 பேருக்கு வைக்கிறோம், அதனால் நான் ஒரு 4 வெங்காயம், ஒரு தக்காளி எக்ஸ்ட்ராவாக 5 தக்காளியாக வெட்டி வச்சுருக்கேன். நாங்கள் கிட்டத்தட்ட 7 பேர், அதனால் அதை ஒரு வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிடலாம். நல்லா ப்ரௌனாக ஆகிற வரைக்கும் வதக்குங்க. ஏன்னா வெங்காயம் வதங்கி வந்தால் தான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் கல்லுப்பு போட்டு கூட வதக்கிக்கலாம். அப்புறம் நான் தேவையான கொஞ்சம் புளி, ஒரு 3 எலுமிச்சம்பழம் சைஸுக்கு புளி நான் ஊற போட்டு வச்சுருக்கேன். நல்லா அது ஊறிடுச்சு. இப்போ அதை கரைச்சி நான் ரெடியாக வச்சுருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுது பாருங்கள். எண்ணெய் திரிஞ்சு இந்த மாதிரி வரும். உடனே தக்காளி போட்டுக்குங்க. தக்காளி போட்டு நல்லா வதக்குங்க. தக்காளி நல்லா வதங்கி இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு ஒரு நல்ல ஒரு கிரேவி பதத்தில் நல்லா சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். அந்த மாதிரி கிரேவியாக வர்ற அளவுக்கு நல்லா வதக்கணும். அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா தக்காளி பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. பிரிஞ்சு வந்தோடனே நம்ம குழம்பு மிளகாய்த்தூள் அது வந்து ஒரு 7 ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. நான் ஒரு 7 பேருக்கு 8 பேருக்கு செய்கிறேன், நைட்டுக்கும் சேர்த்து செய்கிறேன். அதனால் நான் கொஞ்சம் மிளகாத்தூள் அதிகமாகவே போட்டிருக்கேன். போட்டு நல்லா அந்த காரம் ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதக்கி விட்டிங்கன்னா அந்த கார ஸ்மெல் போனோடனே வதக்கி விட்டுட்டு நான் ஒரு பக்கம் சாப்பாடும் வச்சுட்டேன். அது சாப்பாடு பொங்கு வந்துடுச்சு. இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் வடிச்சிடணும். இப்போ அது ஃபுல்லாக ஒரு ஜக்கு அளவு தண்ணி, எங்கள் வீட்டில் அந்த குழம்பு வைக்கும்போது அந்த அளவு நாங்கள் அந்த ஜக்கு அளவு தண்ணி வந்து மெஷர்மெண்ட்டுக்காக அதை வச்சுருக்கோம், அளவுக்காக. இப்போது அதை ஃபுல்லாக ஊற்றிருக்கோம். நல்லா கலக்கி விட்டுட்டு இருங்க. ஏன்னா மிளகாத்தூள் அங்கேயே கட்டி கட்டியாக நின்றுடும். அதனால் கொஞ்சம் நல்லா கலக்கி விட்டுருங்க. கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க.
அப்புறம் நான் சொன்னேன்ல, நான் ஒரு 3 சைஸ் எலுமிச்சை பழத்துக்கு புளி ஊற வச்சுருக்கேன். அந்த புளி நான் கரைச்சிக்கிட்டேன். அதுவும் கரைச்சி ஊற்றிருக்கேன். இப்போது நல்லா கலக்கி விட்டு உப்பு போட்டு விட்டுடுங்க. நல்லா கொதித்து வரட்டும். நல்லா கொதிச்சுதுன்னா திரிஞ்சு நல்லா திக்காகி திரிஞ்சு வந்ததுன்னா குழம்பு நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. அப்புறம் கொஞ்சோண்டு மிளகு போட்டு நல்லா உரல்ல இடிச்சிக்குங்க கொஞ்சமாக, ஏன்னா கார மீனுக்கு வந்து மிளகு. அப்புறம் கொஞ்சோண்டு இஞ்சி 2 துண்டு. அப்புறம் 10 பல்லு பூண்டு, 10 பல்லு பூண்டு உரித்து போட்டுக்குங்க. போட்டு நல்லா நல்லா வந்து நசுக்கி எடுத்துக்குங்க. அப்புறம் கொஞ்சோண்டு அதுலேயே வந்து கொத்தமல்லி தழை போட்டு நல்லா நல்லா தூள் பண்ணி எடுத்துக்குங்க. எடுத்து ரெடியாக வச்சுக்குங்க. ஏன்னா மீன் குழம்பு இப்போ பாருங்கள், அது ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே ஒரு ஓரமாக வச்சிடலாம். ஏன்னா அடுத்து மீன் பாருங்கள், குழம்பு வந்து நல்லா கொதித்து எண்ணெய் திரிஞ்சு நல்லா தனித்தனியாக வந்துருச்சு பாருங்கள் மேலே. குழம்பு நல்லா திக்காயிடுது. இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி நாங்கள் வாங்கிட்டு வந்த மீனை வந்து நல்லா அவங்க சரியாகவே வாஷ் பண்ணி தரல. நாங்கள் வீட்டுக்கு வந்து மறுபடியும் ஒரு 3-4 தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி நாங்கள் தனியாக எடுத்து வச்சுருக்கோம் மீன். இப்போ அதை வந்து ஒன்று ஒன்றா எடுத்து போடலாம். தலை வரைக்கும் நாங்கள் குழம்புக்காக எடுத்து வச்சுருக்கோம். மீதியெல்லாம் வறுக்கிறதுக்கு மசாலா போட்டு வச்சுருக்கோம். இப்போது எல்லா மீனையும் ஒரு ஒரு பக்கமாக போடுறோம். மீன் போட்டு கலக்காதீங்க, ஏன்னா வந்து உடஞ்சிரும். அவ்வளோதான், மீன் போட்டாச்சு. போட்டு கொஞ்ச நேரம் ஒரு ஒரு ரொம்ப நேரம்லாம் கொதிக்க வைக்கக்கூடாது, ஏன்னா மீன் உடஞ்சிரும். அந்த மிளகாத்தூள் வந்து புளி வந்து ஊறுற வரைக்கும் தான். மிளகாத்தூள், உப்பு, புளி எல்லாம் ஊறணும். இப்போது நம்ம ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஏற்கனவே நம்ம தூள் பண்ணி வச்சுருக்கோம்ல, மிளகு, இஞ்சி, பூண்டு, அப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு தனியாக நம்ம வச்சுருக்கோம்ல, அதை வந்து இப்போது இந்த பாருங்க எடுத்து மேலே அப்படியே தூவி விட்டலாம். இது வந்து எல்லாருமே பெண்கள் முதல்ல இருந்து ஆண்கள் வரைக்கும் எல்லாருமே சாப்பிடலாம். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது இந்த மீன்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது போட்டு ரொம்ப கலக்காதீங்க, வாசனை அப்படியே கம கமன்னு இருக்குது பாருங்கள். இப்போது அடுத்த ரெசிபியோடு வரேன். அடுத்த வாட்டி அடுத்து என்ன செய்யலான்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது சுவையான காரப்பொடி மீன் ரெடி ஆயிடுச்சு, மீன் குழம்பு. பாய் ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.